இந்த மாதிரி ஒரு நல்ல வீடு கட்டணும்னு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கனவு இருக்கும். ஆனா இந்த மாதிரி வீடு கட்ட டைமும் இருக்காது. சரி, கட்டின வீட்டையே வாங்கலாம்னு நினைக்கும் போது என்ன விதமான மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைச்சாலே பயமா இருக்கும். ஆனா இங்க அந்த பயமே இல்லைங்க. ஏன்னா இந்த வீடு ஓன் யூஸுக்காகவே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோடைய ரேட்டு, ஸ்கொயர் ஃபீட்டு, டீட்டெயில் எல்லாம் தெளிவா சொல்றேன். வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடு பள்ளிப்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஆர்என் மஹால் ஆப்போசிட்ல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பத்தி சொல்லணும்னா ஓன் யூஸுக்காக கட்டினதுனால பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டோடைய கார் பார்க்கிங் பதினேழுக்கு பதினேழுன்னு ரொம்ப பெரிய கார் பார்க்கிங் கொடுத்திருக்காங்க. இதுல ரெண்டு கார் அசால்ட்டுக்கு நிறுத்தலாம். கார் பார்க்கிங்லயே ஒரு இந்தியன் டைப் காமன் டாய்லெட் கொடுத்திருக்காங்க. வீட்டோடைய மெயின் டோர் தெற்கு திசையை பார்த்து டீக் வுட்ல அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோடைய ஸ்பெஷலே இந்த வீட்டோடைய லிவிங் ஹால் தான். பதினேழுக்கு இருபத்தாறுன்னு ஒரு பெரிய சைஸ் லிவிங் ஹால் வச்சிருக்காங்க. இதுல ஒரு கல்யாணமே பண்ணலாம். ஹால்ல இருந்து கொஞ்சம் உள்ள வந்தோம்னா கிழக்கு திசையை பார்த்த மாதிரி பூஜை ரூம் அஞ்சுக்கு அஞ்சு புள்ளி ஆறுங்கிற சைஸ்ல நல்ல பிரம்மாண்டமா பூஜை ரூம் அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் டைனிங் ஹால் பார்த்தோம்னா எட்டுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு சைஸ்ல கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹால்ல இருந்தே கிச்சனையும் அக்சஸ் பண்ணிக்க முடியும். வீடு எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்தாலும் வீட்டுல இருக்கிற லேடிஸ் கிச்சன் எப்படி இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. அதுக்காகவே பதினொன்னுக்கு பதினாறுன்னு ஒரு பிரம்மாண்டமான கிச்சன் மாடுலர் செட்டப்ல நல்லா ஹைஃபையா ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படியே கிச்சன்ல இருந்து வெளியில வந்தோம்னா ஸ்டடி ஹால் கொடுத்துருக்காங்க. அது எட்டுக்கு பத்துங்கிற சைஸ்ல நல்லா பிரம்மாண்டமா இருக்கும். இந்த வீடு ஃபுல்லுமே வாஸ்து பிரகாரம் தாங்க அமைச்சிருக்காங்க. அதுக்காகவே கிழக்கு திசையை பார்த்த மாதிரி ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல மொத்தம் நாலு பெட்ரூமுங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டு நார்மல் பெட்ரூம்னு. வாங்க அதை பார்க்கலாம். முக்கியமான விஷயம், இந்த வீட்டுல இருக்கிற நாலு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு டாய்லெட்டுமே இருக்கு. இந்த வீட்டுக்கு குவாலிட்டியில எந்த விதமான காம்ப்ரமைஸுமே பண்ணாம நல்லா பிராண்டடான குவாலிட்டியான ஃபர்ஸ்ட் கிரேட் ப்ராடக்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோர்லயே இருக்க ரெண்டாவது பெட்ரூம். இதோட சைஸ் என்னன்னு பார்த்தோம்னா பதினாறுக்கு பதினொன்னு. எல்லா ரூம்லயுமே சன்சைடு, செல்ஃப் எல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க. சரி வாங்க இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம். இந்த வீட்டோடைய ஸ்டெப்ஸை பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். நல்லா மாடலான உட்டன் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஆனா இது உட் இல்லைங்க, காங்கிரீட். மேல வந்ததுமே நான் கீழே பார்த்த மாதிரி ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல அதே மாதிரி ரெண்டு பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா மேல ஒரு தனி குடும்பமே இருக்கலாங்க. அந்த மாதிரி ஹால் மட்டுமே பத்துக்கு இருபதுன்னு ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால்ல இருந்து அப்படியே பால்கனி வந்து பாருங்க, சொர்க்கங்க. அந்த அளவுக்கு சூப்பரா கட்டியிருக்காங்க. ஹால் மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே ஒரு சூப்பரான தேட்டர் ரூமுமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ் என்னன்னு பார்த்தோம்னா பத்துக்கு இருபது. நல்ல ஒரு வீக் டேஸ்ல சூப்பரான ஒரு படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே நல்லா ஓப்பன் ஸ்பேஸ்ல துணி துவைக்கிறதுக்கு, வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு, துணி காய போறதுக்குன்னு சூப்பரான இட வசதியோட அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு ஈவினிங் டைம்ல ஒரு காஃபியோட மாடிக்கு போனோம்னா வச்சுக்கோங்களேன், சுத்தி இயற்கையான காட்சியில அமைதியான சூழ்நிலையில நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த வீட்டுக்கு ஐநூறு அடி போரும் மேல ஐயாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க்குமே அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு பிரைம் பிளேஸ்ல கட்டி ரெண்டே வருஷமான புது வீடு நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே உங்க வீடு புரோக்கர் கமிஷன் இல்லாம சேல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் வீடியோ எடுத்து போட்டு தரேன்.